நட்டி நடராஜன், பூமிகா, விடிவி கணேஷ், ராவ் ரமேஷ் ஆகியோர் இப்படத்தில் நடித்திருக்கின்றனர். ஸ்கீரின் சீன் நிறுவனம் இப்படத்தை தயாரித்திருக்கிறது. இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைத்திருக்கிறார். இ மற்றும் முதன்மை விழுக்காடு எம் இடத்திற்கான இசை வெளியீட்டு விழா இன்று நடைபெற்றது. இதில் பேசிய நடிகர் ஜெயம் ரவி, நீங்க கொடுக்கிற எனர்ஜில தான் வண்டி ஓடிட்டு இருக்குது. என்னுடைய முதல் படத்துக்கு என்ன எனர்ஜி கொடுத்தீங்களோ அதே எனர்ஜி என்னோட கடைசி படம் வரைக்கும் கொடுப்பீங்கன்னு நம்புறேன். ரொம்ப நாள் கழிச்சு உங்களை சந்தித்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. எப்பவும் உங்களை சந்தோஷப்படுத்துறதுதான் என்னுடைய வேலை. உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. இந்த படத்துக்கு பிரதர்னு நான் தான் டைட்டில் கொடுத்தேன். அக்காவுக்கும் தம்பிக்குமான ஒரு அழகான கதைதான் இந்த படம். பூமிகாதான் அக்காவா நடிச்சிருக்காங்க. எப்போதும் அவங்க முகத்துல ஒரு அழகு, புன்னகை இருக்கும். இந்த படத்துல ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய பேசிப்போம். நிறைய விஷயங்களை அவங்க மூலமாக தெரிஞ்சுகிட்டேன். பிரியங்கா மோகனும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கான கதைய ராஜேஷ் சார் வந்து சொன்னாரு. ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் மூவியா இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னேன். அதே நேரத்தில் அவரை எல்லாரும் ஒரு காமெடி படம் எடுக்கிற டைரக்டர்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அவர் அதை படமாக்க மறுக்கவில்லை. அவர் படத்துல ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் அந்த அளவிலே காமிச்சிருப்பாரு. இந்த மாதிரி நிறைய படங்கள் ராஜேஷ் சார் பண்ணணும். இந்த படம் வெற்றி பெறும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.